சூப்பர் எர்த் என்றால் என்ன? சூப்பர் எர்த் என்பது பூமியை விட பெரியதாகவும் நெப்டியூனை விட சிறியதாகவும் இருக்கும் ஒரு புறக்கோள் ஆகும். பொதுவாக இது பூமியை விட இரண்டு மடங்கு பெரியதாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அதைவிட பெரியதாக இருக்கலாம். இந்த வகை கிரகங்கள் பெரும்பாலும் பாறைகளால் ஆனவை, ஆனால் சில வாயுக்களால் ஆனவையாகவும் இருக்கலாம். சூப்பர் எர்த் கிரகங்களில் உயிர்கள் வாழக்கூடிய இடங்கள் உள்ளனவா என்று ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். சூப்பர் எர்த் கிரகங்களின் முக்கிய அம்சங்கள்: அளவு பூமியின் அளவை விட பெரியது, ஆனால் நெப்டியூனை விட சிறியது. அமைப்பு பாறை அல்லது வாயுவால் ஆனது. உயிரினங்கள் சில சூப்பர் எர்த் கிரகங்களில் உயிரினங்கள் வாழக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஆய்வு உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால் இந்த கிரகங்கள் மீது மிகுந்த ஆர்வம் காட்டப்படுகிறது. சூப்பர் எர்த் கிரகங்கள் குறித்த சில உதாரணங்கள். கேவ் டி பி இந்த கிரகம் பூமியை விட பெரியது மற்றும் பூமியை போன்ற வளிமண்டலத்தை கொண்டுள்ளது. மேலும் அது வாழக்கூடிய மண்டலத்திற்குள்ளும் உள்ளது. கேப்லர் நானூற்று ஐம்பத்தி இரண்டு பி இது சூரிய குடும்பத்திற்கு வெளியே கண்டுபிடிக்கப்பட்ட முதல் பூமியை போன்ற கிரகமாகும். மேலும் அது வாழக்கூடிய மண்டலத்திற்குள்ளும் உள்ளது. சூப்பர் எர்த் கிரகங்கள் பற்றிய ஆராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மேலும் எதிர்காலத்தில் இவை குறித்த புதிய தகவல்கள் வெளிவரலாம்.